1972ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசியலில் புது அத்தியாயத்துக்கு தயாராக இருந்தது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறிய எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சியை தொடங்கிய அந்த காலகட்டம் தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. கட்சி பணி, நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தல், பொறுப்பு ஒப்படைப்பு, கட்சியை வளர்த்தல், கொடி ரெடியாவது, சின்னம் கேட்டு வாங்குவது என ஒரு பெரிய இலக்கோடு களம் இறங்கினார் எம்ஜிஆர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி பெயர் வைத்து விட்டாச்சு. ஆனால் அந்த கட்சிக்கு கொடி வேண்டும் என்பது எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று. பொதுவாக மிக பெரும் ஆளுமையாக இருந்த எம்ஜிஆருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் அந்த காலகட்டத்தில் மக்களாலும் மற்ற அரசியல் தலைவர்களாலும் உற்று கவனிக்கப்பட்டன. காரணம், திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணமே எம்ஜிஆரின் பிரச்சாரம் என்றும் எம்ஜிஆரின் தொண்டர்கள் என்றும் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. அவ்வாறு இருந்த காலகட்டத்தில் திமுகவில் கணக்கு கேட்டார் என்பதற்காக பொருளாளர் பதவியில் இருந்த எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் என்ற அறிவிப்பு தான் தமிழ்நாடு முழுவதும் எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அந்த காலகட்டத்தில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை திமுகவிலிருந்து உடைத்து தோற்றுவித்தார் எம்ஜிஆர். கட்சிக்கு கொடி வேண்டும் என்று எண்ணிய போது அப்போது ஆற்று காலேஜில் ஓவிய படிப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவர் ஒருவரை அக்டோபர் மாதம் 1972ஆம் ஆண்டு இரவு 10 மணிக்கு தன் இல்லத்துக்கு வருமாறு அழைத்தார் எம்ஜிஆர். அந்த மாணவர் யார் என்றால் சினிமாவில் காமெடி நடிகராக புகழ் பெற்றவர் நடிகர் பாண்டு அவர்கள். அவர் அப்போது ஓவிய கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார். ஓவியத்தில் சிறந்த மாணவர் என்பது எம்ஜிஆருக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே இரவு 10 மணிக்கு அழைத்து தன் இல்லத்துக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அவரும் வந்துவிட்டார். அப்போது தனது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு கொடி வேண்டும் என்றும் அந்த கொடியை நீங்கள்தான் வரைந்து தர வேண்டும் என்றும் அவர் உத்தரவு போட்டுள்ளார். உடனே இப்போதே வேண்டும், இரவுக்குள் வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டு ஒரு அறையில் வீட்டில் உள்ளே அவரை தங்க வைத்துவிட்டு வெளியில் பூட்டு போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஏனென்றால் எம்ஜிஆருடைய அரசியல் நகர்வுகள் கலைஞர் அவர்களால் மிகவும் நுணுக்கமாக வாட்ச் செய்யப்பட்டது, அதாவது கண்காணிக்கப்பட்டது. யார் தொண்டர்கள் எங்கே செல்கிறார்கள், எங்கே கட்சி கூட்டம் நடக்கிறது, என்ன நடக்கிறது என்ற பல வேவு பார்க்கும் வேலையை கலைஞர் செய்து கொண்டிருந்தார். அதனால தான் கொடியை வரையும் பொறுப்பை ஏற்று வந்த பாண்டு அவர்கள் கூட வீட்டில் பூட்டி வைத்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் வெளியில் சென்று விட்டார்கள். அரை மணி நேரம்தான் 10:30 மணிக்கு வந்து பார்க்கிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி தயாராக இருந்தது. அவர் வரைந்து முடித்திருந்தார். எம்ஜிஆரிடம் காட்டும்போது முதலில் வரையப்பட்ட அந்த கொடி அண்ணா அவர்கள் சிரித்தது போன்றும் மேலே கருப்பு, கீழே சிவப்பு, நடுவில் அண்ணா வெள்ளை கலரில் என்றுதான் இருந்தது. அதை பார்த்த எம்ஜிஆர், அண்ணா சிரிப்பது போல் இருக்கிறது, ஆனால் சிரிப்பு ரசிகர் மத்தியிலும் ஒரு வெறியை ஏற்படுத்தாது, ஒரு வேகத்தை ஏற்படுத்தாது. கொடியை பார்த்தவுடன் ரசிகர்களுக்கு உற்சாகம் வர வேண்டும், ஒரு வெறி வர வேண்டும், அதனால் அந்த படத்தின் தன்மையை மாற்றுங்கள் என்று ஐடியா கொடுத்திருக்கின்றார். சரி என்று பாண்டு அவர்கள் மீண்டும் அறிஞர் அண்ணாவுடைய சிலை மவுண்ட் ரோட்டில் கையை நீட்டிக்கொண்டு இவ்வாறு இருக்கும் சிலையை மனதில் வைத்துக்கொண்டு வரைந்திருக்கிறார். வரைந்து அவரிடம் காட்டும்போது முதன் முதலில் அறிஞர் அண்ணாருடைய வரைந்த அந்த படம் கை துப்பாக்கி போல் கீழே தான் நேரடியாக இருந்திருக்கிறது. இப்போது கொடியில் மேலே தூக்கியிருக்கும், ஆனால் ஆரம்பத்தில் கீழே நேருக்கு நேராக இருந்திருக்கிறது. இதை எம்ஜிஆரிடம் காட்டும்போது, ஏற்கனவே எம்.ஆர். ராதா சுட்டது போதாதா, அண்ணா அவர்கள் யாரையோ சுடுவது போலவே இருக்கிறது கை என்று விமர்சனம் செய்து தவிர்த்து விட்டார். இதனால் யோசித்த பாண்டு அவர்கள் மீண்டும் அந்த கையை மேலே தூக்குவது போல் சற்று தூக்கி வரைந்து எம்ஜிஆரிடம் காட்டியிருக்கின்றார். அதை பார்த்த எம்ஜிஆர், இது கரெக்டாக இருக்கிறது, இந்த கொடியையே நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம், அழகாக இருக்கிறது என அவரை மிகவும் பாராட்டியிருக்கின்றார். பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு 10,000 ரூபாய் ரொக்க பணம் பரிசாகவும் 5 சவரன் தங்க சங்கிலி பரிசாகவும் கொடுத்து ஊக்கப்படுத்தியிருக்கின்றார். இந்த தகவலை நடிகர் பாண்டு அவர்களே ஒரு தொலைக்காட்சி பேட்டியிலும் விரிவாக தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி கொடி உதயமானது. அதை உருவாக்கியவர் நடிகர் பாண்டு அவர்கள். 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடி உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் எதையுமே வெளியில் தெரியாமல் ரகசியமாகவே வேலையை ஆரம்பித்து பின்னர் வெளியிட்டார் கட்சி சம்பந்தமாக. ஏனென்றால் எம்ஜிஆர் தனிக்கட்சி தொடங்குகிறார் என்றால் திமுகவுக்கு பெரிய இழப்பு ஏற்படும் என்று கலைஞர் அவர்கள் பல தடைகளை ஏற்படுத்தியிருந்தார். எத்தனையோ தொண்டர்கள் அடிக்கப்பட்டனர், ரவுடிகளால் பல தொண்டர்கள் சித்திரவதைக்கு உள்ளானார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆகவே கலைஞருக்கு தெரியாமல் தான் கொடியோ சின்னமோ அரசியல் கட்சியின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்தில் எம்ஜிஆர் வெளியில் தெரியாமல் ரகசியமாகவே தன்னுடைய செயல்பாடுகளை ஆரம்பித்தார். அதன் பிறகு கொடி ரெடியானது. சின்னம் வேண்டும் என்றும் அந்த சின்னத்தை வரைய வேண்டும் என்றும் அவர் முடிவெடுத்தார்.
இரட்டை இலைதான் சரி என முடிவெடுத்த பிறகு அந்த இரட்டை இலையை வடிவம் வரைந்து கொண்டு வருவதற்கும் எம்ஜிஆர் அவர்கள் யோசித்தார். கொடியை வரைந்த பாண்டு அவர்களையே இரட்டை இலையின் வடிவத்தையும் வரைய வைத்து விடலாம் என்று எண்ணி பாண்டு அவர்களை வரவழைத்து அவரிடம், கொடியை எவ்வாறு அழகாக வரைந்தீர்களோ அதே போன்று இலையையும், அதாவது இரட்டை இலையையும் எவ்வாறு சின்னமாக வேண்டும் என்பதை நீங்களே வரைந்து கொடுங்கள் என்று ஒப்படைத்திருக்கின்றார். அதே போன்று இரட்டை இலை சின்னத்தையும் வரைந்து கொடுத்தவர் நடிகர் பாண்டு அவர்கள். இலை இரட்டை இலை சின்னம் கருப்பு சிவப்பு நடுவில் அண்ணா என்பதுதான் இன்று வெளியில் இருக்கிற மக்களுக்கும் ஏன் பல அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியுமே தவிர அதை யார் உருவாக்கினார்கள், அந்த கொடி எவ்வாறு உருவானது, அந்த இலை எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்ற வரலாறெல்லாம் அதிமுக தொண்டர்கள் பலருக்கும் தெரியாது. ஏன் அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிக்கே பல பேருக்கு தெரியாது. அதற்கு காரணம் அந்த கொடியை வரைந்த பாண்டு அவர்களை அந்த கட்சி தலைமைகள் முன்னிறுத்தி அந்த பெருமையை சேர்க்காமல் தவறிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அதை பெருமையாக பேசிக் கொண்டிருந்த காலமும், அதற்கு பாண்டு அவர்களை புகழ்ந்து பல இடங்களில் பேசிய காலங்களும் இருந்திருக்கின்றன. காலங்கள் போக போக நாளடைவில் அந்த கொடியையும் சின்னத்தையும் வரைந்த பாண்டு அவர்களை அந்த கட்சி தலைமைகள் மறந்தது வெறும் வேதனைக்குரியது. எது எப்படியோ அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, ஆண்ட சின்னம், ஆண்ட கொடி, மாபெரும் ஆளுமை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாபெரும் ஆளுமை புரட்சித் தலைவி அம்மா போன்ற பெரும் தலைவர்கள் இருந்த கட்சி. இப்போதும் இருக்கின்ற தலைவர்கள் மக்களுக்கு செய்கிறார்களோ இல்லையோ, அறிவாளிகளோ முட்டாளோ, நல்லவர்களோ கெட்டவர்களோ என்று கூட பார்க்காமல் பல வாக்குகள் இரட்டை இலை அந்த சின்னத்துக்காகவும் கருப்பு சிவப்பு வெள்ளை அண்ணா கொடிக்காகவும் தான் ஓட்டுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. அதை வரைந்த பாண்டு அவர்களுக்கும் இந்த சின்னம் வெற்றி பெறுவதற்கும் மிகுந்த பங்கு உள்ளது என்பதும் வரலாறு.